வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் கோச்சாரத்தில் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார். உங்களுக்கு தெரியும். அது மார்ச் மாதம், இது ஏப்ரல் மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி பகவானோட சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் அத்தனை கிரகங்களும் கோச்சாரத்தில் இருக்காங்க. 2ஆம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்வது, உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், இதையெல்லாம் சொல்கிறது. இதெல்லாம் இருக்கான்னா ஓரளவுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பெருசாக சம்பாதிச்சிருப்பீங்க, ஒன்றும் கையில் இருக்காது. இந்த மாதம் ஏதோ கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். வீடு வாங்கிறது அல்லது வீடு கட்டுறது, அது மட்டுமல்ல நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதார வசதி இருக்கா, பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம், மகசூல் கிடைக்கும். நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வியில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது பெரிய லெவலில் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வேலையில் உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகள், திருப்தியற்ற மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். எவ்வளோ இருந்தாலும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கவனம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான்.
இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்தால் கூட குரு சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால கும்ப ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா விஷயத்தையும் நன்கு யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களுடைய உறவுகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் உண்டு. எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு வருமானத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆக எல்லா விதமான யூக வணிகங்களும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு பொருள் வரவும் உண்டு. ஸோ இது இருக்குங்கிறதுக்காக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும், வருமானங்கள் கூடும், பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். அரசியலில் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பட் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் முதலே சொன்னதான் அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. உங்கள் வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் ஜாப் இருக்குது. பட் அதில் பெரிய போராட்டங்கள் என்பது இருக்குது. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எனக்கு பெருசாக ஜாப் இருந்தால் மட்டும் போதும்னு நினைங்க. மற்றபடி வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ வெயிட் பண்ணுங்கள். வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள்.
ஏதாவது டிஸ்பியூட் அண்ட் லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இதுவும் முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் எப்போ நடக்கும்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு திருமணம் நல்ல விதமாக நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். அதுலேயும் குரு பகவான் பார்க்கிறார் உங்களுடைய அந்தஸ்து. யாரெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா நடக்கும். குறிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, அல்லது ஒரு பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. படி இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய 8ஆம் இடத்தை எத்தனை கிரகங்களை பார்க்குறது. அரசாங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. டாக்ஸ் பேயபிள்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். குறிப்பாக ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். கணவன் மனைவி உறவு நார்மல் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப நீங்கள் ப்ரிகாஷனரியாக பண்ண வேண்டிய விஷயங்கள். ஆக இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.